திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் Karaikaal ammaiyar திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நமது ஏகன் அநேகன் தவக்குழுவில் தொடர்ந்து Karaikaal ammaiyar பதிகங்களை மாதந்தோறும் சுவாதி நட்சத்திர நாளில் ஆஹ் அம்மையாரின் செவிகளுக்கு விண்ணப்பம் செய்து வருகிறோம். இன்றும் விண்ணப்பம் செய்ய இருக்கிறோம். நாம் தொடர்ந்து இரட்டை மணி மாலை, அம்மையார் அருளிய இரட்டைமணி பாடல்களின் பொருளை விளக்க உரையை நமக்கு தந்து வருகிறார்கள் திரு மு பழனியப்பன் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் நமக்கு புதியவர்கள் அல்ல என்றாலும் திருவாடானை கல்லூரியில் ஐயா தமிழ்துறை பேராசிரியராக பணி செய்து வருகிறார்கள். மிகவும் எளிய முறையில் எளிய நடையில் நாம் அனைவரும் புனி புரிந்து கொள்ளும் வண்ணம் அம்மையாரின் பாடல்களை பாடல்களின் பொருளை விளக்கம் தந்து உரை செய்து நம்மை சிவபுரத்துக்கு அழைத்துச் செல்லும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள். அவர்களை மனமை மொழிகளால் வணங்கி வரவேற்கிறோம். இன்று இரட்டைமணி மாலையில் ஏழாவது பாடலின் பொருளிலிருந்து பார்க்க இருக்கிறோம். ஐயா, தாங்கள் தங்கள் உரையை தரலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மிகச் சிறப்பாக காரைக்கால் அம்மையாருடைய சிந்தனைகளை தினம் தினம் கேட்டுக்கொண்டு வருகிற ஒரு வாய்ப்பை, மாதந்தோறும் கேட்டுக்கொண்டு வருகிற வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கான சிவபெருமானுடைய அந்த அருட்தோற்றத்தை மிகச் சிறப்பாக அடிமுதல் முடிவரை என்று சொல்லுகிற, முடிமுதல் அடிவரை என்று சொல்லுகிற இரட்டை நிலையிலும் நம்மை ஆட்டுவிக்கிற பெருமானுடைய காட்சியை Karaikaal ammaiyar வழங்கி கொண்டிருக்கிறார். சென்ற பாடலில் மிகச் சிறப்பாக சங்கரனை தாழ்ந்த சடையானை அச்சடைமேல் பொங்கரவம் வைத்து புகந்த புண்ணியனை என்று அவனுடைய சடையை பற்றி பேசினார். மிக அழகாக அவனுடைய சடை செஞ்சடையாக இருக்கிறது. அந்த செஞ்சடையிலே பல பொருட்கள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக அம்மையாருக்கு பயம் தரும் ஒரு பொருளும் இருக்கிறது. ஏனென்றால் எம்பெருமான் எல்லாவற்றுக்கும் அடைக்கலம் தந்து கொண்டிருக்கிறான். எல்லா உயிர்களுக்கும் அவனே அடைக்கலமாக இருக்கிறான். அப்படி இருக்கிற போது அவனுடைய தலையிலே ஒரு புறத்திலே கொன்றை மாலை, தேன் சொரிகிற கொன்றை மாலை. அப்பொழுது அப்பொழுது அவனுக்கான அந்த கொன்றை பூக்களை சூடிய மாலைகளை அவன் அணிந்து கொள்வதில் விருப்பப்படுகிறான். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய தலையிலே இருக்கக்கூடிய அந்த பிறைச்சந்திரன் ஒரு புறத்திலே, இதையெல்லாம் தாண்டி பெருமாட்டிக்கு அவனுடைய தலையிலும் கழுத்திலும் ஆடுகிற அந்த பாம்பு பற்றிய ஒரு பயம், அந்த பாம்பு என்ன செய்கிறது என்பதற்கான ஒரு பயத்தோடு ஒரு பாடல் எழுதுகிறார்.
இந்த பாம்பு என்ன செய்கிறது என்றால் ஒரு உயிரினுடைய இயக்கத்தை காட்டுகிறது. எம்பெருமான் இயங்குகிறான், இயங்கவில்லை என்கிற அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்வதை விட எம்புரானுடைய உடல் அவனுடைய மீது இருக்கிற அந்த பாம்பு ஓடி ஓடி இறைஞ்சி ஆடிக்கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில் அவன் எப்பொழுதும் உயிர்ப்போடு இருக்கிறான் என்பதை நமக்கு அது காட்டுவதாக இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் தான் இந்த பாடல் அமைகிறது. உரைக்கப்படுவது ஒன்று உண்டு. இறைவனுடைய திருச்செவிகளுக்கு ஒன்றை நான் பணிவோடு சொல்ல இருக்கிறேன். அவனுடைய திருச்செவிகளில் கேட்பதற்கான நேரம் வேண்டும், நாம் சொல்வதற்கான சூழல் வேண்டும். இது எல்லாவற்றையும் பெற்ற Karaikaal ammaiyar சொல்லுகிறார், உரைக்கப்படுவது ஒன்று உண்டு, கேட்கின். என்னுடைய சொற்களை எல்லாம் நீ கேட்பதற்கு வாய்ப்பு இருந்தால், கேட்க முடியாத ஒரு வாய்ப்பு இருந்தால் தயவு செய்து கேள். செவ்வான் தொடைமேல் இறைக்கின்ற பாம்பினை என்றும் தொடேல். உன்னுடைய செவ்விய அழகான வானம் போன்று விரிந்திருக்கிற அந்த கற்றைகளில், முடிக்கற்றைகளில் சிக்கி கொண்டிருக்கிற ஒரு பொருளில் ஒன்றாக இருக்கிற பாம்பு, அதனை தயவு செய்து நீ எதுவும் தொட்டு விடாதே, அது உன்னுடைய மேனியிலே இருக்கட்டும். ஏன்னா பாம்பினுடைய இயல்பே அதுதான். அது சீரும், சீறுகிற பாம்பு சரி, அதை நாம் ஏதேனும் தொந்தரவு செய்கிற போதுதான் அது கடிக்கும். சின்ன குழந்தைக்கு சொல்வது போல Karaikaal ammaiyar சொல்லுகிறார், இறைக்கின்ற பாம்பினை என்றும் தொடேல், இழிந்து ஓட்டத்து எங்கும் திரைக்கின்ற கங்கையும். உன்னுடைய தலை மீது ஒரு புறத்திலே கங்கையும் ஓடிக்கொண்டிருக்கிறது, அதுவும் உன்னுடைய இயங்கு சக்தியை காட்டுகிறது. தேன் நிறைந்த கொன்றையும் உன்னுடைய மேலே உன்னுடைய தலை மீது சூடியிருக்கிறார். ஏன்னா பெருமாட்டிக்கு எப்படி தெரிகிறது என்றால் அந்த தலையினுடைய முழு காட்சியும் பெருமாட்டிக்கு தெரிகிறது. அந்த தேன் நிறைந்த கொன்றையும் செஞ்சடை மேல் விரைகின்ற வன்னியும் சென்னி தலை வைத்த வேதியனே, வேத பொருள்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிற பெருமானே, உன்னுடைய தலையிலே இருக்கிற எல்லா பொருள்களும் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றன. ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் பயம் தருவதாக இருக்கிறது. ஆகவே சின்ன குழந்தையாக உன்னை எண்ணி பார்க்கிறேன், தாய்மை உள்ளத்தோடு எண்ணி பார்க்கிறேன், அந்த பாம்பினை தொடேல் என்று இறைவனுடைய திருச்செவிக்கு தன்னுடைய கருத்தை எடுத்து வைக்கிறார். இது தாயுள்ளத்தோடு பெருமாட்டி தருகிற அருமையான பாடல். இருந்தாலும் நம்முடைய காட்சி நம் மனக்கண் முன்னால் அப்படியே எம்பெருமானுடைய திருக்காட்சி நமக்கு நிற்கிறது. அவருடைய தலை முடி காட்சி நமக்கு தெரிகிறது. அப்படிப்பட்ட அருமையான இந்த பாடல், அதிலும் குறைப்பாக உரைக்கப்படுவது ஒன்று உண்டு என்று சொல்லுகிற போது ஏதோ பெருமாட்டி வேற ஏதோ சொல்ல போகிறாள் என்று சொன்னால் பெருமானுடைய நலத்தை பற்றி அவள் பேசுகிறாள் என்கிற போது இந்த பாடல் மிகச் சிறப்பாக thiru irattai mani maalaiயில் அமைந்திருக்கிறது. அதனை நாம் ருசிக்கிற போது ஆண்டவனை ரசிக்கிறோம். அதுபோல அருமையான மற்றொரு பாடல் தொடங்குகிறது. வேதியனை வேத பொருளானை, வேதங்கள் மிக உயர்வானவை என்று பாராட்டுகிறோம். அந்த பொருளை எல்லாம் தமிழிலே அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பையும் நாம் பெற்றிருக்கிறோம். இப்ப மூல வேதமாக இருக்கிற அந்த வேதத்தினுடைய பொருள் என்ன என்று கேட்டால் ஒன்றே ஒன்றுதான், அது சிவபெருமான். வேதங்களுடைய பொருளெல்லாம் சிவபெருமான். வேதியனை வேத பொருளானை, வேதத்திற்கெல்லாம் ஆதியாக இருக்கக்கூடியவன் அவன்தான். வேதத்திற்கு பொருள் விளக்கினால் அதுவும் அவன்தான்.
இருக்கிற எல்லா சொற்களும், வேதத்தில் இருக்கிற எல்லா சொற்களும் எம்பெருமானுடைய திருக்காட்சியை, எம்பெருமானுடைய திருமேனி அழகை, எம்பெருமானுடைய பெருமையை சொல்வதாக இருக்கிறது. வேதத்தை உடையவனாக, வேத பொருளானை, வேதத்துக்கு ஆதியானை, வேதம் தொடங்குவதற்கு ஆதியாக அவன் இருப்பவனாகவும் எம்பெருமான் இருக்கிறான். ஆதிரை நன்னாளானை, மிகச்சிறப்பாக எம்பெருமாட்டினுடைய காலத்தில் திருவாதிரை கொண்டாடப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். திருவாதிரை தரிசனம் என்று நாம் இன்றைக்கு பெரும்பாலும் அதை நாம் மனமகிழ்ச்சியோடு எல்லா ஊர்களிலும் கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையை பெருமாட்டி ஆதிரை நன்னாளானை என்று குறிப்பிடுகிறார். ஆதிரை நன்னாள் என்பது சிவபெருமானுக்கு உரிய நாள். அதன் தோற்றுவித்த நாள் என்று சொன்னால் அவனுக்கு தோற்றம் வந்துவிடும். ஆனால் திருவாதிரை அவனுக்கு உரிய ஓப்பான ஒரு நாள் என்று நாம் கொள்ள வேண்டும். ஆகவே திருவாதிரை நன்னாளானை சோதிப்பான் வல்யேன மாய்வுக்கு மாலவனும் மாட்டாதுகில்லேன் நமா என்றான் கீழ் என்று ஒரு பாடல். அந்த இரண்டு அடிகள் கொஞ்சம் பொருள் கவனம் மிக்கவை. இப்பொழுது பெருமாட்டி தலையிலிருந்து நேரடியாக கால் பாதத்துக்கு வந்து விடுகிறார். பன்றி வடிவிலே திருமால் எம்பெருமானுடைய கால்களை, திருவடியை தேடி போகிறார். ஆகவே நாமெல்லாம் காண முடியாத, திருமாலும் காண முடியாத பேர் பண்டத்துக்குள் இருக்கக்கூடிய இந்த திருவடிகளை பற்றிய சிந்தனை அவருக்கு எழுகிறது. வல்யேன் மாய்வுக்கு மாலவனும் மாட்டாது. ஏலமாக இருக்கிற, ஏனமாக இருக்கிற, ஏனம் என்றால் பன்றி என்று பொருள். பன்றியாக மாறி தன்னுடைய உருவத்தை மாற்றி வைத்து கொண்ட பெருமான் திருமால் அவரும் காண முடியாத திருவடியை கொண்டவனே எம்பெருமானே, உன்னுடைய முடியை தரிசித்தோம், திருவடியை தரிசிப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஆகவே வேதங்களுக்கெல்லாம் முன்னவனாகவும் வேதத்திற்கு உரிய பொருளாகவும் இருக்கக்கூடியவன், அவனை தரிசிப்பதற்கு அவனுடைய உடம்பு முழுவதும் வேதமாக இருக்கிறது என்று தலை முதல் முடி முதல் அடிவரையான காட்சியை பெருமாட்டி காட்டி கொண்டிருக்கிறாள். சிவபெருமான் இப்படித்தான் அவனுடைய உடம்பு முழுவதும், உடல் முழுவதும் வேதங்களால் நிறைந்திருக்கிறது. அவனுடைய பாதம் காண முடியாதாக இருக்கிறது. நாம் பாதத்தை தொட்டு விட்டால் போதும், பாதத்தை பணிந்து விட்டால் போதும் என்றால் அந்த பாதத்தை அறிய முடியாத அளவிலே அவன் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதுதான் அவன் வைத்திருக்கிற சோதனை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே பெருமான் வேதங்களுக்கெல்லாம் தலையாயவனாக இருக்கிறான். சரி, இந்த உயிர்களெல்லாம் இந்த பெருமானை காட்சியாக காண்கிறது. காண்பதனால் என்ன பயன் என்று ஏதேனும் சிந்தித்து பார்த்தால் பெருமாட்டி அதையும் சொல்லுகிறாள். கீழாயின துன்ப வெள்ளக்கடல் தள்ளி உள்ளூர போய் வீழாதிருத்து இன்பம் வேண்டும் என்பீர். நாங்கள் பாவங்களையெல்லாம் தொலைத்துவிட்டு இன்பத்தின் பக்கம் சேர வேண்டும் என்று மனித மக்கள், இந்த மக்கள் எல்லோரும் விரும்பினால் அதற்கும் நான் வழி சொல்லுகிறேன் என்று பெருமாட்டி சொல்லுகிறார். கீழாயின துன்ப வெள்ளக்கடல், ஒரு துன்பம் வருகிறது, மற்றொரு துன்பம் வருகிறது, வெள்ளம் போல அலை அலையாக துன்பங்கள் இந்த மனித உடலை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றன.
மனித பிறவியில் அடுக்கடுக்கான துன்பங்கள் விளைந்து கொண்டே இருக்கின்றன. கீழாயின துன்ப வெள்ள கடல் தள்ளி, பெருமாளே நம்மை கொண்டு போய் அங்கே பெருமானே நம்மை கொண்டு போய் அந்த வெள்ளத்திலே தள்ளுகிறார். நீ நீச்சல் அடித்து வந்து விடுவாயா, அல்லது மிதந்து வந்து விடுவாயா, இல்லது மூழ்கி போய் விடுவாயா என்று பெருமான் துன்பக் கடலில் கீழாயின துன்ப வெள்ளக்கடல். துன்பம் எப்பொழுதும் நம்மை கீழ்மைப்படுத்தும், இன்பம் நம்மை மேன்மைப்படுத்தும். அந்த துன்ப வெள்ளக்கடலில் தள்ளி உள்ளூர போய் வீழாதிருந்து அதன் உள்ளே சென்று அதற்குள்ளே ஆழ்ந்து விடாமல் இருந்து இன்பத்தை எங்கேனும் ரசிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், அந்த இன்பம் வேண்டும் என்று என்பீர். விரவார் புறங்கள் பழாயின கண்ட கண்டன், புறங்கள் முப்புறங்களையும் எரித்தவன், மிக கருப்பான கண்டத்தை உடையவன். நீங்கள் ஏதேனும் இன்பம் பெற விரும்பினால், பாவங்களை தொலைக்க விரும்பினால் முப்புறங்களை எரித்த எம்பெருமானை நினைவு கொள்ளுங்கள். பாழாயிட, அந்த புறங்கள் எல்லாம் பாழாயிட. கண்ட கண்டன், அவனுடைய கண்டம் கருத்த கண்டத்தை உடையது. என் தோழன், அவனுக்கு எட்டு தோள்கள் இருக்கின்றன. பைம்பொற் குழலே தாழாது இறைஞ்சி பணிந்து பண்ணாலும் தலைமுன்னே, அவனுடைய கழலை நாம் இதுவரை பார்க்க முடியவில்லை என்று போன பாடலில் வருத்தப்பட்ட பெருமாட்டிக்கு முப்புறங்கள் எரித்த பெருமானுடைய அந்த பைம்பொன் கழல்தான் நமக்கு அடைக்கலம் என்பதை தாழாது இறைஞ்சி பணிந்து பண்ணாலும் தலைமுன்னே. ஏன் உங்களுக்கு கிடைக்கும்? நீங்கள் அடியவர்கள், உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிவனடியார்களுக்கு அவர்களுடைய திருவடி, பெருமானுடைய திருவடி சமீபத்தில் கிடைத்து விடுகிறது என்பதைத்தான் இங்கே பெருமாட்டி திருவடி வரை, அடி முதல் அவனுடைய திருமுடி வரை இருக்கிற அந்த அழகான காட்சிகளை எல்லாம் நமக்கு எடுத்துரைக்கிறாள். அடுத்ததாக இவளுடைய காட்சி, பெருமானுடைய காட்சி மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது கண்ணுக்கு இனிமையாக இருக்கிறது. காதுக்கு எது இனிமை? அவனுடைய சொற்களை, அவனுடைய வேதத்தை, அவனுடைய பொருளை, அவனுடைய பெயரை கேட்டுக்கொண்டே இருந்தால் அதுதான் சிறப்பு. தலையாய ஐந்தினையும் சாதித்து, பெருமாட்டி மந்திரத்தை அப்படி நமக்கு மறைபொருளாக சொல்லுகிறார். தலையாய ஐந்தினையும் சாதித்து, பெருமானை கண்டுவிட்டோம், தரிசித்து விட்டோம், அவனுடைய முடியை பார்த்து விட்டோம், அவனுடைய அடியை பார்த்து விட்டோம். இனிமேல் நாம் அவனிடத்திலே பக்குவமாக சென்று சேர்வதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது என்று கேட்டால், தலையாய ஐந்தினையும் சாதித்து, தலையாக இருக்கக்கூடிய ஐந்து எழுத்தினை உடைய மந்திரத்தை, அது நமசிவாய மந்திரமாக இருந்தால் இந்த காலத்துக்கு நமக்கு நல்லது கிடைக்கும். சிவாய நம என்றால் எல்லா பிறவிகளுக்கும் நன்மை கிடைப்பதற்கு, பிறவி இல்லாமை செய்வதற்கான அந்த ஐந்தெழுத்து மந்திரங்களை தலையாய ஐந்தினையும் சாதித்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாளும் நாளும் உங்களுடைய காதுகளிலே அது ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ரிங்டோன் இருக்கு, அந்த ரிங்டோனை கேட்ட உடனே இது இவங்களோட ரிங்டோன் என்று நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. பத்து செல்போன்கள் நம்மிடத்தில் இருந்தாலும் இந்த ரிங்டோனை வைத்துக்கொண்டு இது ஒருவருடைய செல்போன் என்று நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த செல்போன் யாரோட செல்போன், யாரோட ரிங்டோன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்ப பத்து செல்போனோட ரிங்டோனும் நம்முடைய மனசுல பதிவாயிருக்க முடியும். அப்படித்தான் பெருமானுடைய அருமையான திருக்கருணை பெயர்களும் நம்மிடது காதிலே வந்து பதிவாகிவிட வேண்டும், உணர்ந்து கொள்ள முடியும். அப்பொழுது சொல்லாலும் செயலாலும் வாக்காலும் கேட்பதனாலும் எம்பெருமானை ருசிக்கிற பெருமாட்டியாக எம்பெருமாட்டி இருக்கிறாள். தலையாய ஐந்தினையும் சாதி.
தாழ்ந்து தலையாயின உணர்ந்தோர் காண்பார். நீங்கள் தலைப்பட வேண்டும் என்று, முக்கியமான ஆளாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு ஒன்றே ஒன்றுதான், தலையாயினவாக இருக்கக்கூடிய எம்பெருமானை நினைத்துக் கொள்ளுங்கள். தலையாய் ஐந்தினையும் சாதித்து, அதற்கு என்ன வேண்டும்? தலையாய ஐந்து எழுத்து மந்திரத்தை சொல்லுங்கள். தலையாயின உணர்ந்தோர் காண்பார் தலையாய அண்டத்தான் ஆதிரை. அவன்தான் நமக்கெல்லாம் தலைவன். ஏன் இந்த தலைக்கு இவ்வளவு பெருமை? நம்முடைய எல்லா செயல்களுக்கும் மூல காரணமாக இருக்கிற மூளை மற்றும் நான்கு உறுப்புகளுடைய செயல்பாடு தலையில் இருக்கிறது. பார்க்கிறது, கேட்கிறது, ருசிக்கிறது, அதே நேரத்தில் நுகர்கிறது. இத்தனை அறிவுகளும் இந்த ஒரே தலையில் இருப்பதனால் பெருமாட்டி சொல்லுகிறாள், தலையாயின ஐந்தையும் நீ சொன்னால் தலையாக இருக்கக்கூடிய தலைவனை அணிந்து விடலாம். தலையாய ஐந்தினையும் சாதித்து தாழ்ந்து தலையாயின உணர்ந்தோர் காண்பர், தலையாயினவற்றை உணர்ந்தோர் காண்பர். தலையாய அண்டத்தான் ஆதிரையான் ஆலாலம் உண்டு இருண்ட கண்டத்தான் செம்பொற்கழல். பெருமாட்டிக்கு அந்த இருண்ட கண்டம் நினைந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே நீங்கள் தலைப்பட வேண்டுமானால் எம்பெருமான் தலைமையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு ஒரு பரிவோடு ஒரு செய்தியை பெருமாட்டி தருகிறாள். ஆகவே அந்த முழு காட்சி முடிந்த பிறகு அவனுடைய ஓசையை நாம் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கிற மிக முக்கியமான பாடல் இந்த பாடல். ஐந்தெழுத்து மந்திரத்தை நமக்கு உணர்த்துகிற பாடல், வெளிப்பட உணர்த்தாமல் நம் காதுக்குள் கொண்டு வந்து சேர்க்கிற பாடல் என்பதாக நாம் இதை கொண்டு கொள்ளலாம். சரி, அடியார்களுடைய பெருமை எப்படி இருக்கும்? தலை பார்த்தாச்சு, முடி பார்த்தாச்சு, அடி பார்த்தாச்சு. இனிமேல் பெருமானுடைய அடியார்களுடைய பெருமை எப்படி இருக்கும் என்பதை சொல்லுகிறாள் பெருமாட்டி. கழல் கொண்ட சேவடி காணல் உற்றார். எம்பெருமானுடைய சேவடியை பார்த்தவர்கள், சேவடியை காணல் உற்றவர்கள் எப்படிப்பட்ட பெருமை உடையவர்கள் தெரியுமா? கிடைக்காத அந்த சேவடி, எல்லா இன்பங்களையும் தரக்கூடிய சேவடி, அந்த சேவடி கிடைத்து விட்டால் எவ்வளவு சிறப்பாக இருக்க முடியும். கழல் கொண்ட சேவடி காணல் உற்றார் தமல் பேணல் உற்றார் நிழல் கண்ட பொழுது நில்லா வினைநகர் ஏதுமே. ஒரு அடியவர் எம்பெருமானோடு நினைவாகவே இருக்கக்கூடியவர், அவர் வருகிறார் என்றால் அவர் வருகிற அந்த நிழல் பட்ட இடங்களில் நம்முடைய வினைகள் எல்லாம் தீர்ந்து போய். அடியார்களுக்கும் சிவனடியார்களுக்கும் எவ்வளவு பெருமை. அவருடைய உண்மை உருவம் கூட தேவையில்லை, நிழல் பட்டாலே போதும் வினையெல்லாம் தீர்ந்துவிடும் என்று பெருமாட்டி சத்தியம் செய்கிறார். கழல் கொண்ட சேவடி காணலுற்றார் தம்மை பேணலுற்றார் நிழல் கண்ட பொழுதத்து நில்லா வினை. அவருடைய நிழலை பார்த்தால் வினைகள் எல்லாம் ஓடிவிடும் என்று சொல்லுகிறார். ஏதுமின்றி தழல் கொண்ட சோதி செம்மானி. பெருமானுடைய மேனி எப்படி இருக்கும் என்றால் தழல் நிறத்தில் இருக்கும், அண்ணாமலையாக எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிற ஒரு ஜோதி வடிவமாக இருக்கும். எம்மானை கைமாமலர் தூய் தொழக்கண்டு நிற்குமோ துன்னினம் ஆடும் தொல்வினையே. அந்த பெருமானை நிழல் கண்ட பொழுதிலேயே வினைகள் ஓடிவிடும். நீங்கள் மலர் கொண்டு தூவினால், மலர் எடுத்து பெருமானுக்கு அர்ச்சித்தால் போதும், மலரை தூய மலரை கொண்டு போய் அவனுக்கு சேர்த்தால் போதும், நம்முடைய வினையெல்லாம் களைந்து போய்விடும் என்று பெருமாட்டி சொல்லுகிறார். எனவே நாம் செய்ய வேண்டியது என்ன?
இதுவரை அவ்வெம்பெருமானை தரிசித்தோம், இப்பொழுது காதால் கேட்டோம் அவனுடைய வார்த்தைகளை, அவனுடைய சொற்களை, அவனுடைய மந்திரத்தை. இதற்கு பிறகு என்ன வேணும்? மெய்த்தொண்டு செய்ய வேண்டும். பெருமாட்டி மலரால் எடுத்து அவனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். நல்ல மலர்களை. யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, அது அடுத்த கட்டம். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை என்று பெருமாட்டி இங்கே பூவெடுத்து சொல்லி மிக அழகாக அதை செய்கிறார். ஒவ்வொரு முறை எனக்கு திருவாடானை என்று சொல்லுகிற போதெல்லாம் சம்பந்த பெருமான் அந்த பதிகத்திலே பூவும் மலரும் கொண்டு பல மலர்களை கொண்டு திருவாடானையில் தரிசித்த அந்த பேற்றை எனக்கு நினைவு கொள்வதாகவே இருக்கும். அப்படித்தான் அந்த பாட்டு மிகச் சிறப்பாக அமைந்திருக்கும். ஆகவே இங்கும் பெருமாட்டி பூக்களால் தரிசிக்கிற பெயரை நமக்கு பெயரை நமக்கு அருளி இருக்கிறார். இன்னும் இரண்டு பாடல்கள் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொல்லை வினை வந்து சூழா முன்னம். நாம் இப்பொழுது செய்த வினைகள் கூட கவனமாக இருக்கிறோம், இது செய்ய வேண்டாம் என்று. ஆனால் முன்காலத்தில் நாம் அறியாமல் செய்த பிழைகள் இருக்கலாம். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகள் என்று நாம் பேசுகிற அத்தனை பிழைகளும் தொல்லை வினைவைந்து சூழா வண்ணம். நம்முடைய பழைய வினைகள் பழவினைகள் எல்லாம் சூழாமல் இருக்க வேண்டுமானால் தாழாமே ஒல்லை வணங்கி உமை என்னும் மெல்லியலா. நமக்கு இப்பொழுது உடலை, ஆண்டவனுடைய உடலை சொல்லுவதில் பெருமாட்டிக்கு ஈடுபாடு இருக்கிறது. முடி சொன்னால் அடி சொன்னால் அவனுடைய உடலை நெருப்பு வண்ணம் என்று சொன்னால் உடலின் இன்னொரு பகுதியாக இருக்கிற உமையம்மையையும் காட்சி தருகிறாள். ஒல்லை வணங்கி உமையனும் மெல்லியல் ஓர் கூற்றானை கூற்று உருவம் காய்ந்தானை. காலனையே வென்றவன் சிவபெருமான். மார்க்கண்டேயருக்காக காலனை வென்றவன். கூற்றானை, அவனுக்கே கூற்றுவனாக இருந்தவனை மெல்லியால் ஓர் கூற்றானை, அவனே மற்றவனுக்கு எல்லாருக்கும் அவனே அழிக்கின்ற கடவுளாக இருக்கக்கூடியவனாக இருப்பவனாகவும் கூற்று உருவம் காய்ந்தானை. என்ன அழகு பாருங்க, கூற்று உருவம் காய்ந்தான். காலன் என்கிற உருவம் தனக்கான நிறை முடிவை பெருமான் செய்வதற்கு பதிலாக யமன் என்கிற காலனை நியமித்து வைத்திருக்கிறார். ஆகவேதான் அழகாக சொல்லும், கூற்று உருவம் காய்ந்தானே, கூற்று உருவத்தை உடையவனை காய்ந்தானே, வாய்ந்து இலங்கு நீற்றானை நெஞ்சே நினை. இப்பொழுது நாம் பூசிக்கொள்வதற்கான திருநீரும் இங்கு சுட்டப்படுகிறது. காதுகளுக்கு குளிர்ச்சி, நாம் பூசுவதற்கான திருநீரு மிக அழகாக நீற்றானை நெஞ்சே நினை. அவனுடைய மேனியிலே எங்கு பார்த்தாலும் நீராக திருநீரு இருப்பதை காண முடிகிறது. ஆகவே நீற்றானை நெஞ்சே நீ நினைத்தால் உன்னுடைய தொல்லை வினைகள் எல்லாம் போய். நாம் செய்ய வேண்டியது என்ன? பெருமானுடைய அருட்பெரும் பேரை பெயரை தன்னுடைய காதுகளிலே கேட்டு அவனுக்கு மலர்களை அர்ச்சித்து, அது மட்டும் இல்லாமல் நாம் திருநீர் அணிந்து இருந்தால் போதுமானது, அதுவே சிவன் அடியாருக்கான வாய்ப்பு என்று பெருமாட்டி நமக்கு சொல்லுகிறாள். இன்னும் ஒரு அழகான பாடல், நினையாது ஒழுதி கண்டாய் நெஞ்சமே. எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ அடுத்து நெஞ்சத்துக்கு வர, கைக்கு ஒரு வேலை, காதுக்கு ஒரு வேலை, கண்ணுக்கு ஒரு வேலை முடிந்து போனது. இப்பொழுது நெஞ்சத்துக்கு ஒரு வேலை சொல்லுகிறாள் பெருமாட்டி. நினையாது ஒழுதி கண்டாய் நெஞ்சமே, எப்பொழுதும் அவனை மறக்காமல் சொல்லிக்கொண்டே இரு.
நினைத்து கொண்டே இரு, இமைப்பொழுதும் அவனை நினைத்து கொண்டே இருக்கிற வாய்ப்பை மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். அப்போ மறந்தறியாமல் அவன் நினைத்து கொண்டே இருப்பதுதான் நெஞ்சத்துக்கான வேலை. நினையாது ஒழுதி கண்டாய் நெஞ்சமே இங்கோர் தஞ்சம் என்று மனையாளையும் மக்கள் தம்மையும் தேறியோர் ஆறுபுக்கு நனையாச் சடைமுடி நம்பன் என் தாதை. நீ யாரையெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறாய்? குடும்பத்தாரை நம்புகிறாய், அது ஒரு கட்டத்தில் உனக்கு உதவி செய்யும். மகன், மகள், மனைவி எல்லோரும் ஒரு கட்டத்தில் உதவி செய்வார். அவர்களால் உதவ முடியாத ஒரு கட்டமும் உனக்கு வந்து சேரலாம். கட்டத்திலே யார் உனக்கு துணையாக இருப்பார்கள் என்றால் பெருமான் சிவபெருமான் தான் நமக்கு துணையாக இருப்பார்கள். நினையாது ஒழுதி கண்டாய் நெஞ்சமே. யார் யாரையோ நினைச்சுக்கிட்டு இருக்கிய, இன்னைக்கு என்னைக்கும் நமக்கு துணையாக இருக்கிற பெருமானை நினைந்து கொள். நினையாது ஒழுதி கொண்டாய் நெஞ்சமே. திருநீறு பூசுவோம், பூக்களை எடுத்து அர்ச்சிப்போம், நமசிவாய சொல்லுவோம், நெஞ்சில் நினைந்து கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவோம். இங்கோர் தஞ்சம் என்று மனையாளையும் மக்கள் தம்மையும் நீ எல்லோரையும் தஞ்சம் என்று அடைகிறாய். அவர்கள் ஒரு புறத்தில் இருக்கட்டும். ஆறு புக்கு நனையா சடைமுடி நம்மன் நம் தாதை, நமக்கெல்லாம் தந்தையாக இருக்கக்கூடிய சார்பாளனாக பற்றாளனாக நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிற எம்பெருமானை நீ நினைந்து கொண்டால் போதுமானது நெஞ்சே, நீ நினைத்து கொண்டு இரு. நொந்தாத செந்தி அணையான் அமரர் பிரான் அண்டவாணன் அடித்தளமே. அவனுடைய அடித்தளத்தை அண்டவாணன், அழகான பெயர் அண்டவாணன். இந்த பூமி, இந்த பந்து, இந்த அண்டங்களுக்கெல்லாம் சிறந்தவனாக பாதுகாப்பவனாக இருக்கக்கூடியவனை, அமரர் ஏற்றக்கூடியவனை, செந்தி அணையானை, தீ போன்ற உருவம் உடையானை நீ நினைந்து நினைந்து உன் நெஞ்சத்திலே ஏற்றுவாய் என்று பெருமாட்டி நமக்கு மிக அழகாக இந்த பாடல்களிலே எடுத்துரைக்கிறார். இந்த இரட்டை மணிமாலையில் பெருமாட்டியினுடைய இரு குரலையும் நம்மால் கேட்க முடியும். ஒரு புறத்தில் இறைவனுடைய பெருமை சொல்லுகிறாள், இன்னொரு புறத்தில் அடியவர்களுடைய அருமையும் சொல்லி நமக்கு பெருமாட்டி காட்சி தருகிறாள் என்று சொன்னால் திருவிரட்டை மணிமாலை நமக்கான ஒரு பற்றுக்கோடு, அதை பற்றி நாம் செல்ல முடிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை சொல்லி இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அத்தனை பெருமக்களுக்கும் ஏகன் அநேகன் குழுவினருக்கும் என்னுடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்தி இன்றைக்கு இதை சிந்திக்கலாம் என்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி ஒரு நல்ல கட்டளையை கொடுத்திருக்கிற இந்த சுவாதி தினங்களை நான் வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஆஹ் ரொம்ப எப்போதும் போல ஒரு அருமையான விளக்கம். ஆஹ் கவனத்தை அந்த எந்த பக்கமும் வைக்க முடியல, நீங்க சொன்னதுலேயே தான் கவனம் இருந்தது. கழல் கொண்ட சேவடி காணலுற்றார் தம்மை பேணலுற்றார் நிழல் கண்ட பொழுதத்தும் நில்லா வினை நிகர் ஏதுமின்றி தழல் கொண்ட ஜோதி செம்மேனி எம்மானை கை மாமலர் தூய் தொழக் கண்டு நிற்கின்ற நிற்க நிற்கி நிற்கிற்குமோ இது உண்ணி நம் அடும் தொல்வினையே. இந்த பாட்டுக்கு நீங்க விளக்கம் சொன்ன போது என் மனக்கண்ணுல வந்து ஆஹ் இன்னைக்கு இந்த காலகட்டத்துல நம்மளோட இணைந்திருக்கிற பல, குறிப்பா சில அருளாளர்களுடைய ஒரு தோற்றம் என் கண்ணுல வந்தது. அப்ப வந்து அப்ப வந்து நம்ம வந்து அவங்களுடைய நிழல் பட்டாலே வினை போயிடும்னு நம்ம அம்மையார் சொல்லியிருக்காங்கன்னா, அப்ப அவங்களுடைய ஒரு ஒரு அதுக்கெல்லாம் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு தெரியல. அப்ப அந்த அந்த நிழல் அவங்களுடைய ஒரு ஒரு தொடர்பும், நல்லாரை காண்பதும் நன்றே நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றேன்னு சொன்ன மாதிரி, அந்த சேவடி காணலுற்றார் தம்மை பேணலுற்றார் அவருடைய நிழல் கண்ட பொழுதுத்தும் நம்முடைய வினைகள் போய்விடும்னா, அது வந்து இதை விட எப்படி அடியார் தொடர்பு, அதுவும் நல்லடியார் தொடர்பு வந்து செய்யக்கூடியதை வந்து ஆண்டவனுக்கு மேல அது செய்யுதுங்கிறத வந்து அது எனக்கு நீங்க சொன்ன போது எனக்கு மனக்கண்ணில் ஒரு டிவி மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தது.
ஓகே.
நீங்க சொல்ல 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 அது ஓடிக்கிட்டு இருந்தது. மிக நன்றி. ரொம்ப சிறப்பா சொல்லியிருந்தீங்க. மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். நன்றி. சீதா,
வந்துட்டானே.
நீங்க கட் பண்ணிடுங்க.
ஓகே ஐயா, சிவாய நம. ரொம்ப அருமையா இருந்தது. வேதங்கள் எல்லாம் அவர்தான், அத மாதிரிலாம் ஆஹ் இதுல திருக்குறுந்தொகையில வருமே அந்த மாதிரி அஹ் வேதத்தின் பொருளானை அப்படிலாம் எல்லா வேதத்துல நிறைய எல்லாருமே பாடியிருக்காங்க, எல்லா அருளாளர்களும். ரொம்ப அருமையா இருந்தது. திருவடியும் சொல்லி திருமுடியும் சொல்லி ஆஹ் மிக அருமை. அந்த நிழலுக்கே இவ்வளவு பெருமைனா ஆஹ் நம்ம எல்லாம்.